இன்று ஒரு மிக முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, பள்ளி மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. எந்த பள்ளி அப்படின்னா, saidapet ல இருக்கக்கூடிய அரசு மாதிரி பள்ளியில ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கு. அந்த மைதானத்தை நெடுஞ்சாலைத்துறையினர் என்ன பண்றாங்கன்னா, அந்த மைதானத்தை ஆக்கிரமிச்சு மெட்ரோ ஸ்டேஷன் வேலைக்காக அதை பயன்படுத்துறாங்க. அதை வந்து இந்திய மாணவர் சங்கத்தினுடைய மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆசிரியர்களையும் மாணவர்களையும் ஒருங்கிணைச்சு saidapet யில சாலை மறியல் பண்றாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் நல்ல சிறந்து விளங்க வேண்டும். அந்த சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அதுக்கு நல்ல ஒரு ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கணும். அப்ப நல்லா இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானத்தை இந்த மாதிரி உங்களுடைய தேவைக்காக நீங்க வந்து ஆக்கிரமிச்சு எங்களுடைய மாணவர்களுடைய விளையாட்டு ஆர்வத்தையும் வாய்ப்புகளையே நீங்க தட்டி பறிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர்களும் மாணவர்களும் எல்லாம் வந்து மறியல் பண்ணியிருக்காங்க. இதற்கு தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஆக்கிரமிப்பை அகற்றிட்டு திரும்பவும் எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு வந்து அந்த விளையாட்டு மைதானத்தை தொடர்ந்து அவங்க விளையாடுற மாதிரியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தரணும்னு சொல்லிட்டு செய்திருக்காங்க.